ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது தாமரை கல்யாணத்தை தமிழ் நிறுத்தி இந்த தாமரை கன்னத்துல தமிழ் ஒரு அற விட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த கல்யாணத்தை எப்படிடா நிப்பாட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் மலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா தமிழ், அக்கா என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு, இதை நான் எங்க அப்பாவை வச்சுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட சொன்னதும், தமிழ் இந்த விஷயம் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சுதான் ரொம்ப பதட்டப்பட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி மலர் சொன்னதும், அதெல்லாம் இல்லக்கா, நான் எங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். எனக்கு தேவை இப்ப தட்டிக்கு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், என் புருஷி சேதுபதி தப்பு பண்ணாதவர் அப்படின்னு சொல்லி நான் எல்லாரும் முன்னாடி நிரூபிக்கணும், அந்த தாமரையும் சாவித்திரி இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், அப்படி போடு தமிழ், அந்த சாவித்திரியும் தாமரையும் இந்த வீட்டுல இருந்து வெளியே போனாதான் அதுகளுக்கெல்லாம் புத்தியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு மலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிக்கா, நான் எங்க அப்பா கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் அதை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா செல்லப்பாண்டிக்கு ஃபோன் போறாரு. செல்லப்பாண்டி ஃபோன் எடுத்துட்டு, என்னத்தா தமிழ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும், அப்பா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், என்னத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கிறாரு. இன்னும் ஒரு வாரத்துலப்பா அப்படின்னு சொல்லி தமிழ் சொன்னதும், இன்னும் ஒரு வாரத்துல என்னத்தா அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி கேட்கிறாரு. இன்னும் ஒரு வாரத்துல என் புருஷனுக்கும் சாவித்திரி அம்மாவுடைய மக தாமரைக்கும் கல்யாணம்ப்பா அப்படின்னு சொல்லி தமிழ் சொன்னது, என்னத்தா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி அதிர்ச்சியோட கேட்கிறாரு. என்னத்தா அவங்க உன்னை வீட்டுல இருந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க, இப்ப மொத்தமா உன்னை வீட்டை விட்டு துரத்த பாக்குறாங்களாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்னத்தா எது உண்மை எதுவும் தெரிஞ்சு போச்சா, ஓ வயித்துல பிள்ளை இல்ல அப்படின்ற உண்மைதான் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சா, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி பார்த்தா அடுத்தடுத்து கேட்கிறாரு. அப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இங்க நடந்த விஷயமே வேற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. இந்த மாதிரி அன்னைக்கு காலையில அவங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு எல்லாரும் வீட்டுல இருக்கிறவங்க அவங்களுக்கு வார்த்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. அப்ப தாமரையும் அவங்களும் அலங்கோலமா இருந்த கோலத்தை வீட்டுல இருக்கிற எல்லாருமே பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தாமரை வந்துட்டு சேது வந்து கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கா. இதுதான்ப்பா வீட்டுல நடந்த விஷயம், அதனாலதான் மாமா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்துல வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் ரகசியமா தெரிகிற மாதிரி தாமரை கழுத்துல அவர் தாலி கட்ட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொன்னது, என்னத்தா சொல்ற, என் மருமையை மேல இம்புட்டு ஒரு பழியா, என் மருமையை இப்படி ஒரு தப்ப பண்ணிருக்கவே மாட்டாரேத்தா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்றாரு. அதைத்தான்ப்பா நானும் சொல்லியிருக்கேன், இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள என் புருஷன் எந்த தப்பும் பண்ணல, அவர் மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும்பா, அந்த கல்யாணத்தை நம்ம தடுத்து நிறுத்தணும்பா அப்படின்னு சொல்லி தமிழ் சொன்னதும், நீ சொல்லுத்தா, உனக்கு என்ன உதவினாலும் நான் பண்றேன், இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் தான் அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி சொல்லவோ, சரிப்பா நீங்க கல்யாணத்தன்னைக்கு சரியான நேரத்துக்கு மகளிர் காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுத்து மகளிர் காவல் நிலையத்துல இருக்கிறவங்கள நீங்க இங்க கூட்டிட்டு வரணும். என் பிள்ளை உயிரோட இருக்கும்போது இன்னொருத்தி கழுத்துல என் மருமையை தாலி கட்டுறாரு அப்படின்னு நீங்க சொல்லணும். அப்ப என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அப்ப சேது தாமரையை கெடுத்ததுனாலதான் இந்த ஒரு முடிவு அப்படின்னு வீட்டுல இருக்கிற எல்லாரும் சொல்லுவாங்க. அப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க சொல்லணும், என் மருமையை இந்த ஒரு தப்பை பண்ணியிருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, வீட்டுல இருக்கிறவங்களாம் ஏதோ பொய் சொல்லி என் பிள்ளைய இந்த வீட்டை ஒருத்தர் துரத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லணும். அப்பதான் நான் பேசுவேன்.
இந்த தாமரை உண்மையிலே கெட்டு போயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி மருத்துவ ரீதியா சோதிச்சு பார்க்கணும். அப்படி உண்மையிலேயே என் புருஷன் தான் தாமரை கெட்டு போறதுக்கு காரணமா இருந்தா இந்த கல்யாணம் தாராளமா நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுவேன். அப்ப நீங்களும் போலீஸ் ஸ்டேஷன்ல இதை போய் நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் செல்லப்பாண்டிக்கு எல்லாத்தையும் சொல்லவும் செல்லப்பாண்டியும் சரிதா நான் இப்படியே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா செல்லப்பாண்டியும் காலையில கல்யாணத்தன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இந்த மாதிரி என் பிள்ளை உசுரோட இருக்கும்போது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி ரகசியமா என் மருமையை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிற போறாரு, நீங்க இதை தான் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாரு. இந்த கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு பார்த்தா வீட்டுல கல்யாண ஏற்பாடு தடபுடலாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் சேது பார்த்தா தாமரை கழுத்துல தாலி கட்ட ரெடி ஆகிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா செல்லப்பாண்டி ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் வீட்டுல இருக்கிற எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா செல்லப்பாண்டி மகளிர் காவல் நிலையத்துக்கு போய் மகளிர் போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் பார்த்தா ராஜாங்கத்துக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது.